வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வரன் வீரசைவம் ஆண்டி பண்டாரம் கேஸ்டை சேர்ந்தவங்க. இவங்க பெயர் என் சிவராமன். இவங்க ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். 1993இல் பிறந்திருக்காங்க. மீன ராசி, ரேவதி நட்சத்திரம். இவங்க டிஇசிஇ பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூரில் மகா மாரியம்மன் கோயிலில் ஐயராக ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் 1 லேக் சம்பளம் வாங்குறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு சிவகங்கை. பொண்ணு மதுரை, திருச்சி, சிவகங்கை சரௌண்டிங்ஸில் கேட்குறாங்க. சேம் ஏஜாக இருந்தாலும் பரவாயில்ல, 5 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் ஓகே. ஆனால் ஆண்டி பண்டாரம் caste மட்டும்தான் இவங்களுக்கு வேணும். இவங்களுக்கு சொந்த வீடு, சொந்த கோவில் இருக்கு. இவங்களுக்கு பொருத்தமான வரன் இருந்தால் தொடர்பு கொள்வதற்கு இவங்க காண்டாக்ட் நம்பரே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.